பரவச நிலையை குறிப்பதற்கு தமிழில் இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம், உவகை, உல்லாசம், புலகாங்கிதம், பூரிப்பு, சிற்றின்பம், பேரின்பம், சுகம், களிப்பு என்று பல பெயர்கள் இருக்கின்றன. இன்பம் என்பது அடுத்தவர்களால் வருவது, பொருள்களால் வருவது, செயல்களால் வருவது. உண்பதால் வருவது இன்பம். ஒருவேளை உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் அவர்கள் உண்பதை பார்த்து அவர்களுக்கு தோன்றுகிற இன்பம் உங்களுக்கும் தோன்றலாம். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்கிற உள்ளம் கொண்டவர்கள் அடுத்தவர்களுக்கு உணவை தந்து அவர்கள் உண்பதை பார்த்து இன்பம் அடையலாம். தொட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்றிருக்கையிலே உன்னெஞ்சை தொட்டுப்பார் தோன்றும் இன்பம் என்றார். இட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்றிருக்கையிலே தொட்டுப்பார் உன்னெஞ்சை தோன்றும் இன்பம் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அதனால் தான் பாடினார். ஒன்றை செய்வதால், ஒரு பொருளால், ஒருவரால் வருவது இன்பம். அருவியில் குளித்தால் இன்பம், உணவை சுவைத்தால் இன்பம், நீரை பருகினால் இன்பம், குழந்தைக்கு முத்தம் கொடுத்தால் இன்பம். இப்படி ஒன்றை செய்வதால் இன்பம் என்கிற காரணத்தினால்தான் கண்ணதாசன் பாடினார், அன்னையின் கையில் ஆடுவது இன்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம், தன்னை உணர்ந்தால் உண்மையில் இன்பம், தன்னி தன்னலம் மறந்தால் பெரும்பேர் இன்பம் என்று பாடினார். தன்னை உணர்ந்தால் உண்மையில் இன்பம். தன்னை உணர்ந்தால் இன்பம் மட்டும் வருவதில்லை, ஆனந்தம் ஏற்படுகிறது. அந்த இன்பத்தை பற்றி நாம் பார்க்கிற போது அது ஆளுக்கு ஆள் மாறுபடுகிறது. சிலருக்கு கண்டுபிடிப்பதில் இன்பம், சிலருக்கு குண்டு வெடிப்பதில் இன்பம், சிலருக்கு அருவியில் குளிப்பதில் இன்பம், சிலருக்கு கடலில் நீந்துவதில் இன்பம், சிலருக்கு மலையேறுவது இன்பம், சிலருக்கு பள்ளத்தாக்கில் இருப்பது இன்பம், சிலருக்கு சொறிவதில் கூட இன்பம் இருக்கிறது. சொர்க்கம் எங்கே இருக்கிறது என்றால் சொரிகிற இடத்தில் இருக்கிறது என்று தமிழ் திரைப்படம் ஒன்றில் வசனம் உண்டு. சில பேரை பார்க்கலாம், அவர்கள் ஒய்யாரமாக திண்ணையிலே அமர்ந்து சொகுசாக காது குடைவதையும் கையை சொறிவதையும் என்று இன்பம் காது குடைவதிலும் கையை சொறிவதிலும் கூட இருக்கிறது என்று திராவிட நாடு வெளியிட்ட இன்பம் என்கின்ற ஒன்பது கட்டுரைகளில் மா வேங்கடாசலம் என்பவர் குறிப்பிடுகிறார். இன்பம் எப்படி ஆளுக்கு ஆள் மாறுபடுகிறது என்பதை மேட்டூர் டி கே ராமச்சந்திரன் குறிப்பிடுகிற போது, முசோலினியால் ஐந்து பிள்ளைகளும் இறந்து போக நேரிட்ட ஒரு தாய் அவருடைய செத்த உடல் மிலானுக்கு வருகிற போது அந்த பிணத்தை பார்த்து சுட்டு சுட்டு பேரின்பம் அடைந்தாள் என்று குறிப்பிடுகிறார். இன்பத்தை பொறுத்தவரை திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்பதும் நுட்பமானது. திருவள்ளுவர் ஒரு ஜனநாயகவாதி. புத்தர் எப்படி நான் சொல்வதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை, நான் சொல்வதையும் பரிசீலனை செய்யுங்கள், அறிவினால் உரசி பாருங்கள், ஏற்றதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டதைப் போல தான் சொல்வதை கூட அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இல்லை. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பென்றும், எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றும் திருவள்ளுவர் குறிப்பிட்டார். திருவள்ளுவர் இன்பத்தை பற்றி கூறுகிற போது, இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்தில் துன்பம் உருவது இல் என்று கூறினார். யார் ஒருவர் இன்பம் ஏற்படுகிற போது மிகுதியாக துள்ளி குதிக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் துன்பம் ஏற்படுகிற போது தொய்வுற்று கீழே விழுவதும் இல்லை என்றார்.